கோடை மற்றும் மழைக்காலங்களில் தேனீக்கள் தொல்லை அடிக்கடி அதிகரிக்கிறது. இதன் காரணமாக மக்கள் பெரும்பாலும் அவற்றின் கடிக்கு ஆளாகிறார்கள். தேனீ கடித்தால் கடுமையான வலி மட்டுமல்ல, வீக்கம் மற்றும் எரிச்சல் ஏற்படும். இந்த பிரச்சனை சில நாட்களில் குணமாகிவிட்டாலும் சரியான பராமரிப்பு மற்றும் வீட்டு வைத்தியம் மூலம் உடனடி நிவாரணம் பெறலாம். இது போன்ற சூழ்நிலைகளில் தேனீ கொட்டுவதை எவ்வாறு தடுப்பது மற்றும் எவ்வாறு சிகிச்சை அளிப்பதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸுக்கு நோட்டிஃபிகேஷன் வர. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோடை மற்றும் மழைக்காலங்களில் தேனீக்கள் அச்சுறுத்தல் அதிகமாக இருக்கும். தேனீக்களின் தாக்குதலால் பலர் இறக்கின்றனர். இது போன்ற சூழ்நிலையில் ஒரு தேனீ தாக்கினால் கவலைப்பட தேவையில்லை. வீட்டு வைத்தியம் மூலம் நிவாரணம் பெறலாம். தேனீயின் தேன் எவ்வளவு இனிப்பாக இருக்கிறதோ அவ்வளவு கொடியது அதன் கொட்டுதல். தேனீ கொட்டினால் அந்த இடம் வீங்கி கடுமையாக வலி எடுக்கவும் தொடங்கும். தேனீ கொட்டிய இடத்தை விரைவில் அகற்றவும். எவ்வளவு சீக்கிரம் கொட்டுகிறதோ அவ்வளவு சீக்கிரம் விஷத்தின் தாக்கம் குறையும். இல்லையெனில் உடலில் விஷ பரவும் ஆபத்து அதிகரிக்கும். இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தலாம். ஒரு தேனீ உங்களை கடித்தால் ஃப்ரீசரில் வைத்திருக்கும் ஐஸ் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேனீ உங்களை கடித்த இடத்தில் ஒரு ஐஸ் துண்டை வைக்கவும். இது வீக்கத்தை குறைத்து வலியை போக்கும். தேனீ கொட்டுவதால் ஏற்படும் வீக்கம், வலி மற்றும் அரிப்பு ஆகியவற்றை குறைக்க சுண்ணாம்பு தடவவும். தேனீ கொட்டுவதால் ஏற்படும் பக்க விளைவுகளை குறைக்க சுண்ணாம்பு பேஸ்ட் உதவியாக இருக்கும். தேனீ உங்களை தாக்கினால் உங்கள் வீடுகளில் வைத்திருக்கும் கருப்பு வினிகரை பயன்படுத்தலாம். தேனீ கொட்டிய அந்த இடத்தில் வினி வினிகரை தடவலாம். வெள்ளை பொடியுடன் கூடிய பற்பசையை பயன்படுத்துவதும் வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இது விஷத்தின் அமில விளைவை குறைக்கிறது. இதன் பயன்பாடு வலி மற்றும் வீக்கத்திலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. தேனீ கொட்டி அந்த இடத்தில் மிக அபாயகரமான வலியோ வீக்கமோ ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.